குளிர்கால கொடுப்பனவு சம்பந்தமாக பிரித்தானியாவில் வாழ்கின்ற குடும்பங்களுக்கு DWP கடிதங்களை அனுப்ப உள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்துடன் மீளவும் இணையும் நோக்கமில்லை என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளார். இம்மாத தொடக்கத்தில் பிரித்தானியாவில் இடம்பெற்ற வன்முறைகளுடன் தொடர்புபட்ட வித்தியாசமான கைது நடவடிக்கை ஒன்று இடம்பெற்றுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. குளிர்கால கொடுப்பனவு சம்பந்தமாக பிரித்தானியாவில் வாழ்கின்ற தெரிவு செய்யப்பட்ட குடும்பங்களுக்கு DWP அடுத்த வாரம் முதல் கடிதங்களை அனுப்ப உள்ளது. இந்த கடிதத்தினுடைய அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட குடும்பங்களுக்கு மின்சாரம் மற்றும் எரிவாயு கட்டணங்களை கட்டுவதற்கு உதவியாக 150 பவுண்ட்ஸ் அவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. எனவே தெரிவு செய்யப்பட்ட குடும்பங்களுக்கு இந்த உதவித்தொகைகள் வழங்கப்பட உள்ளன. அவர்களுக்கே கடிதங்கள் அனுப்பப்பட உள்ளன. உங்களுக்கும் எலிஜிபிள் இருந்தால் கண்டிப்பாக இந்த 150 பவுண்ட்ஸ் உதவித்தொகை உங்களுக்கும் கிடைக்கும். மில்லியன் கணக்கானவர்களுக்கு அடுத்த வாரம் முதல் கடிதங்களை அனுப்ப உள்ளதாக DWP அறிவித்துள்ளது. எனவே அடுத்த வாரம் முதல் DWP இடமிருந்து வரும் கடிதங்கள் மீது கூடுதல் கவனம் செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் உத்தியோகபூர்வமான பயணம் ஒன்றை மேற்கொண்டு ஜேர்மனிக்கு சென்றிருக்கின்றார். அங்கே ஜேர்மனியினுடைய சான்சலரை சந்தித்து பல்வேறு பேச்சுவார்த்தைகளை அவர் நடத்தியிருக்கின்றார். இதன்போது இரண்டு நாடுகளுக்கும் இடையில் பல்வேறு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. மிக முக்கியமாக வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல், பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்துதல், வியாபாரத்தை பெருக்குதல் போன்ற அடிப்படையில் பல்வேறு விதமான ஒப்பந்தங்கள் பிரித்தானியாவுக்கும் ஜெர்மனிக்கும் இடையில் இன்று கைச்சாத்திடப்பட்டன. இதன்போது ஐரோப்பிய ஒன்றியத்தில் மீளவும் இணைந்து கொள்வீர்களா என ஊடகவியலாளர்கள் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களிடம் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இதற்கு தெளிவான பதில் வழங்கிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மீளவும் இணைந்து கொள்கின்ற நோக்கம் தமக்கு இல்லை என்றும், இருந்த போதிலும் கூட ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுடன் உறவுகளை புதுப்பித்து வியாபார நடவடிக்கைகளை மேற்கொள்ள தாங்கள் தயாராக இருப்பதாகவும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளார். யூத் மொபிலிட்டி ஸ்கீமை மீளவும் கொண்டு வரும் நோக்கம் தமக்கு இல்லை என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அதென்ன யூத் மொபிலிட்டி ஸ்கீம் என்று கேட்டீங்க என்று சொன்னால், பிரித்தானியாவில் இருக்கின்ற இளையவர்கள், மாணவர்கள் போன்றவர்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று கல்வி கற்பதற்கும் வேலை செய்வதற்கும், அதே போல ஐரோப்பிய நாடுகளில் இருக்கின்ற இளையவர்கள் யூகேக்குள் வந்து கல்வி கற்பதற்கும் வேலை செய்வதற்கும் ஒரு உடன்படிக்கை இருந்தது. சுதந்திரமாக அவர்கள் சென்று வரக்கூடிய மாதிரி இருந்தது. அதைத்தான் யூத் மொபிலிட்டி ஸ்கீம் என்று சொல்லி சொல்கின்றார்கள். இது வந்து பிரெக்சிட்டுக்கு முந்தைய காலத்தில் வந்து சுதந்திரமாக இருந்தது இந்த உடன்படிக்கை. ஆனால் பிரெக்சிட்டுக்கு பிறகு இதில் வந்து கடுமையான கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டன.
அந்த ஒரு ஸ்கீமை வந்து மீளவும் கொண்டு வருவீர்களா என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களிடம் கேள்வி கேட்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்துடன், ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுடன் உறவுகளை புதுப்பிப்பதற்கு இப்பொழுது முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். எனவே அதன் அடிப்படையில் யூத் மொபிலிட்டி ஸ்கீமும் மீளவும் வருமா என கேட்கப்பட்ட கேள்விக்கு இல்லை, அப்படியான எந்த ஒரு திட்டமும் தமக்கு இல்லை என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பதில் வழங்கியுள்ளார். 40 மில்லியன் பவுண்ட்ஸை வீணாக்கினாரா முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள்? இது சம்பந்தமாக செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களும் ஏனைய அரச உயர்மட்ட அதிகாரிகளும் வந்து பயணம் செய்யறதுக்கு வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்கள் மற்றும் விமானங்கள் எல்லாமே இருக்குது. அதையும் தாண்டி தனியார் நிறுவனங்களிடமிருந்தும் ஹெலிகாப்டர்களை வந்து வாடகைக்கு அமர்த்தியிருந்தது முன்னைய அரசாங்கம். முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் பல்வேறு பயணங்களை இந்த ஹெலிகாப்டர்களில் மேற்கொண்டார் என்றும், அதாவது தனியார் நிறுவனங்களிடமிருந்து பெறப்பட்ட ஹெலிகாப்டரில் மேற்கொண்டார் என்றும், அதற்காக பெருந்தொகை பணம் செலவிடப்பட்டது என்றும், சாதாரணமாக ட்ரெயினில் செல்லக்கூடிய இடத்துக்கு கூட அப்படி செல்வதை தவிர்த்துவிட்டு அதற்கும் ஹெலிகாப்டரை பயன்படுத்தினார் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் என்று இப்பொழுது அரசாங்க தரப்பிலிருந்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே தனியார் நிறுவனங்களிடம் செய்து கொள்ளப்பட்ட ஹெலிகாப்டர் உடன்படிக்கைகளை அரசாங்கம் ரத்து செய்ய உள்ளது. அடுத்து வரும் 5 வருடங்களுக்கு இந்த ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்பட உள்ளன. இதன் மூலம் 40 மில்லியன் பவுண்ட்ஸை தாங்கள் சேமிக்க முடியும் என அரசாங்கம் நம்புவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் அளவுக்கு அதிகமான முறையில் ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி பணத்தை வீணாக்கினாரா என்பது சம்பந்தமாக இப்பொழுது ஊடகங்களில் விவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. இளம் வயதுடைய வாகன சாரதிகள் தவறான முறையில் வாகனங்களை செலுத்துவதாக புதிய ஆய்வு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. அதாவது 18 வயதுக்கும் 25 வயதுக்கும் உட்பட்ட இளம் சாரதிகள், புதிய சாரதிகள் கார் ஓடுகின்ற நேரத்தில் அநேகமான நேரங்களில் வீடியோ ஒளிப்பதிவு செய்கின்றார்கள் அல்லது புகைப்படங்கள் எடுக்கிறார்கள் என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்விலே தெரிய வந்திருக்கின்றது. எனவே இளைய வாகன சாரதிகள் மீது கூடுதல் கவனம் செலுத்த இருப்பதாக போக்குவரத்துக்கு பொறுப்பாக இருக்கும் அமைச்சு இப்பொழுது அறிவித்திருக்கின்றது. ஒவ்வொரு 10 சாரதிகளிலும் 3 சாரதிகள் இவ்வாறு கவனக்குறைவாக வீடியோ ஒளிப்பதிவு மற்றும் புகைப்படம் எடுத்தல் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள் எனவும், தாங்கள் கார் ஓடுவதை புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிடுகிறார்கள் எனவும், இது மிகவும் ஒரு ஆபத்தான போக்கு எனவும், வீதிகளில் பயணிக்கக்கூடிய ஏனைய பயணிகளுக்கு இது கடுமையான ஆபத்தை விளைவிக்கும் எனவும், எனவே இளைய வாகன சாரதிகள் மீது தாங்கள் கூடுதல் கண்காணிப்பை மேற்கொள்ள உள்ளதாகவும் போக்குவரத்துக்கு பொறுப்பான அமைச்சு அறிவித்துள்ளது.
இந்த மாத தொடக்கத்தில் பிரித்தானியாவில் இடம்பெற்ற கலவரங்களுடன் தொடர்புடையதாக ஒரு கைது நடவடிக்கை ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கைது நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டவருக்கு 11 வயது, 11 வயது குழந்தை ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆங்கிலத்திலே சைல்டு என்றுதான் குறிப்பிடுகின்றார்கள். அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா ஆணா பெண்ணா என்று சொல்லி குறிப்பிடப்படவில்லை. எனவே 11 வயதுடைய சைல்டு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த மாதம் 4ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி மிடில் புரோ என்ற இடத்தில் நடைபெற்ற ஒரு கலகத்தின் போது அதில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த 11 வயதுடைய சைல்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மொத்தமாக 14 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு 14 பேர் கைது செய்யப்பட்ட இடத்தில் இந்த 11 வயதுடைய ஆனா பெண்ணா என்று தெரியவில்லை, 11 வயதுடைய ஒரு சைல்டும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பிரித்தானியாவில் கைது செய்யப்பட்ட, அதாவது இந்த கலவரங்களுடன் தொடர்புடையவர் என கைது செய்யப்பட்ட மிகவும் வயது குறைந்தவர் இவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவில் மின்சாரம் மற்றும் எரிவாயுவை வழங்கும் பெரிய பெரிய நிறுவனங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலான ஒரு பேச்சுவார்த்தை இன்று இடம்பெற்றுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில கலந்து கொண்டது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பிரித்தானியாவில் மின்சாரம் மற்றும் எரிவாயுவை வழங்குகின்ற நிறுவனங்களாகிய சென்ட்ரிகா நிறுவனம், EDF நிறுவனம் மற்றும் ஸ்காட்டிஷ் பவர் போன்ற நிறுவனங்களும் அரசாங்க பிரதிநிதிகளும் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டார்கள். உங்களுக்கு தெரியும், அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து எனர்ஜி பில் அதிகரிக்கிறது, 10% அதிகரிக்கிறது. எனவே இந்த குறிப்பிட்ட நிறுவனங்கள் பிரித்தானியாவில் வாழ்கின்ற குடும்பங்களுக்கு ஏதாவது விலை சலுகைகளை வழங்க முன் வருவார்களா இல்லையா என்கின்ற கேள்வி இப்பொழுது எழுந்துள்ளது. அடுத்த வாரம் முதல் பிரித்தானியாவில் வாழும் 8,20,000 பேர் யூனிவர்சல் கிரெடிட்டுக்குள் சேர்த்துக் கொள்ளப்பட இருக்கின்றார்கள். தற்போது அவர்கள் வேறு வேறு விதமான கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் அனைவரும் அடுத்த வாரம் முதல் படிப்படியாக யூனிவர்சல் கிரெடிட்டுக்குள் இணைந்து கொள்ள வேண்டும் என DWP கேட்டிருக்கின்றது. எனவே இந்த 8,20,000 பேருக்கும் அடுத்த வாரம் முதல் கடிதங்கள் அனுப்பப்பட உள்ளன. அந்த கடிதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற விவரங்களின் அடிப்படையில் இவர்கள் யூனிவர்சல் கிரெடிட்டுக்குள் சேர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னர் அவர்கள் ஏனைய கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே கடிதம் கிடைத்த நாளிலிருந்து 3 மாதங்களுக்குள் அவர்கள் யூனிவர்சல் கிரெடிட்டுக்குள் சேர்ந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு கட்டங்கட்டமாக வெவ்வேறு விதமான கொடுப்பனவுகளை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஆட்களை யூனிவர்சல் கிரெடிட்டுக்குள் சேர்த்துக் கொள்கின்ற நடவடிக்கையை ஏற்கனவே அரசாங்கம் தொடக்கியிருந்தது. அதன் அடிப்படையில் ஏற்கனவே 1.4 மில்லியன் பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது 14 லட்சம் பேர் ஏற்கனவே யூனிவர்சல் கிரெடிட்டுக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது புதிதாக அடுத்த வாரம் முதல் செப்டம்பர் முதல் வாரத்திலிருந்து 8,20,000 பேர் புதிதாக சேர்த்துக் கொள்ளப்பட இருக்கின்றார்கள். மிக குறிப்பாக ESA கொடுப்பனவு மற்றும் JSA கொடுப்பனவு போன்ற கொடுப்பனவுகளை எடுப்பவர்கள் இனிமேல் நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட்டுடன் இணைந்து கொள்ள வேண்டும் என DWP கேட்டுள்ளது. இது ஆட்டோமேட்டிக்காக நடைபெற மாட்டாதெனவும் இந்த மாற்றம் ஆட்டோமேட்டிக்காக நடக்காதென்றும் நீங்கள் மனுவலாக அதற்கு விண்ணப்பிக்க வேண்டும் எனவும் DWP கேட்டுள்ளது. எனவே அடுத்த வாரம் முதல் பிரித்தானியாவில் வாழ்கின்ற 8,20,000 பேருக்கு கடிதங்கள் அனுப்பப்பட உள்ளன. அந்த கடிதம் கிடைத்த 3 மாதங்களுக்குள் நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட்டுடன் சேர்ந்து கொள்ள வேண்டும். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வாரம் முதல் DWP இடமிருந்து வரக்கூடிய கடிதங்களை கவனமாக வைத்திருந்து அதில் சொல்லப்பட்டிருக்கின்ற மாற்றங்களை மறக்காமல் செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.